Hi friends, அனைவருக்கும் வணக்கம். வாலாஜாபாத் ரயில் நிலையம் மற்றும் வாலாஜாபாத் பேருந்து நிலையம் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. அதாவது மொத்தம் வந்து பார்த்திங்கனாக்கா எண்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஒவ்வொரு பிளா மனைப்பிரிவும் பார்த்திங்கனாக்கா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அதாவது அரை கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. அரை கிரவுண்ட் லெவலில் இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னாக்கா கிதிரி பே அதாவது காஞ்சிபுரம் டு தாம்பரம் போகிறதுக்கான பைபாஸ் இது. வாலாஜாபாத் அவுட்டரில் போகிற பைபாஸுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். இங்கேருந்து நம்ம லொக்கேஷன்லேருந்து நம்ம ரயில்வே நிலையம் ரயில் நிலையம் வந்து பார்த்திங்கனாக்கா வெறும் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. இந்த பைபாஸ் வந்து அப்படியே நம்ம பைபாஸில் அப்படியே ஏறலாம். கார்லேருந்து நம்ம சென்னையிலேருந்து வரீங்க, இல்லை தாம்பரத்துலேருந்து வரீங்க, எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வழியாக தான் இனிமேல் போக போகிறாங்க. இந்த பிரிட்ஜு முடிஞ்சதுக்கப்புறம் லொக்கேஷனுக்கு வந்து வரத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா குயிக்காக வந்துடலாம். இது வந்து காஞ்சிபுரம் டு செங்கல்பட்டு போகிற பைபாஸு. பைபாஸில் வந்து நீங்கள் இறங்கி சென்னைக்கும் போகலாம், வழி கொடுத்துருக்காங்க. இந்த பைபாஸை முடிஞ்சிடும் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்தில். முடிஞ்சதுக்கப்புறம் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கனாக்கா ஹெவி ரேட் ஆகும். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி பிளாட்டு. இது மார்க்கெட்டிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டாக இருக்கும். இது மாதிரி டிடிசிபி லே லே லேஅவுட்டில் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. மொத்தம் எண்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு சொல்லியிருக்காங்க. ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கனாக்கா ஆறுநூறுபா சொல்லியிருக்காங்க. மிக குறைந்த விலையிலே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கனாக்கா பல்வேறு லே அவுட் பீஸ்லாம் போட்டிருக்காங்க. எல்லா பக்கத்துலையும் பார்த்திங்கனாக்கா ஆறுநூறுபா, எழுநூறுபா, தொள்ளாயிரரூபா கிட்ட போகுது. இது கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறதுனால ஆறுநூறுவா போகுது. மார்க்கெட்டிங் எடுக்கும் போது நாம் இது வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் கம்மி பண்ணி தருவோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வாலாஜாபாத் ரயில் நிலையம் பக்கத்துலேயே இருக்குது. ரயில்வே ட்ராக்கு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே தெரியும். ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே இருக்குது. இதுக்கு வந்து பஸ் வசதி, ரயில் வசதி எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸு போக போகுது பாருங்கள். இந்த ரோட்லேயே பஸ்ஸு வந்திருக்கு. பஸ்ஸு நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸும் போகுது. இது ஒரு T one Puthagaram, Kanchipuram to Puthagaram போகிற ரூட்டில் ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் டு சென்னை போகிற பீச்சுக்கு போகிற ரயில் ட்ரெயின் இது போகுது. இது ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதாவது ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது இந்த லொக்கேஷனு. ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு இதுதான் லேண்ட் லொக்கேஷனு. இந்த லொக்கேஷனை பார்க்காதவங்க, இது ஒரு வாங்கன்னு நினைக்கிறவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா சாய் கணேஷ் நகர்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த Sai Ganesh Nagar lay out piece போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நாற்பது பீஸ் கிட்ட போட்டிருக்காங்க. நாற்பது இது இருக்கிட்ட அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மூணோ நாலு பீஸ் வந்து விற்றுட்டாங்க. மீதி இருக்கிறத மார்க்கெட்டிங் கொடுக்க போகிறாங்க. மொத்தம் எண்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. எண்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கனாக்கா ஆறுநூறுபா சொல்லியிருக்காங்க. மொத்த ஸ்கொயர் ஃபீட் ஒவ்வொரு பிளாட்டும் வந்து பார்த்திங்கனாக்கா ஆயிரத்தி இரநூறு ஃப்ளா ஆயிரத்தி இரநூறு சதுர அடி சொல்லியிருக்காங்க. ஒரு அரை கிரவுண்டு ஒரு பிளாட் மனை பிரிவு. வடக்கு தெற்கு பார்த்து ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு.
விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை நம்ம சேனலில் ஷேர் பண்ணுவோம். ஜெய் மாதாஜி இன்ஜினியரிங் காலேஜ் மற்றும் காலேஜெலாம் பக்கத்துலேயே இருக்குது. இங்கேருந்து சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலைக்கு ஒரு இருபத்தி இருபது கிலோமீட்டருக்குள்ளேயே உங்களுக்கு சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை வந்துடும். பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கும் பக்கத்தில் தான் சொல்ல. இந்த மெயின் ரோடு பார்த்திங்கனாக்கா ஸ்டேட் ஹைவே. இது ஸ்டேட் ஹைவே வந்து பார்த்திங்கனாக்கா முப்பது அடி அகலத்தில் ஸ்டேட் ஹைவே இருக்குது. ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் நம்ம பிளாட்டுக்கு ஒரு ப்ராப்ளம் வராது. இதான் பிளாட்டு மனைப்பிரிவு கொடுத்துருக்காங்க. சாய் கணேஷ் நகர் மார்க்கெட்டிங் பர்பஸுக்காக கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.